சுதந்திரமாக செயல்பட முடியாததால் திமுக கூட்டணியில் விரிசல் தொடங்கிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். எடப்பாடி தொகுதியில் மேட்டூர் அணை உபரி நீர் திட்டத்தின் கீழ் நிரம்பியுள்ள வைரவன் ஏரி மற்றும் வாத்திப்பட்டி ஏரிகளை இன்று அவர் பார்வையிட்டு விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் சுதந்திரமாக செயல்பட முடியாததால் அக்கூட்டணியில் விரிசல் தொடங்கிவிட்டதாக கூறினார். அதிமுக பாஜக கூட்டணி வலிமையாக உள்ளதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திமுக விமர்சனம் செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதிமுகவின் கூட்டங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் தாமாகவே ஆர்வத்துடன் கலந்து கொள்கின்றனர் என்றும் இதனை திமுகவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்தார்.
திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமாக செயல்பட முடியல, சுதந்திரமாக செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்கள் பத்திரிகையில் பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தவரையில் எங்களுக்கு அதிகமான இடம் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது. ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது.